அடே பாவாடை சாமி, என்ற ஓட்ட மாடை பாத்தியா?
என்னங்கண்ணி, ஒன்றரை வீட்டு மாடா? பார்க்கலையே. ஆடு மேய்க்கிற வேலை இருக்குது, நான் அப்புறம் பார்க்குறேன்.
மனுஷனுக்கு எகத்தாளத்தை பாரு. இவன்லாம் ஆடு மேய்க்கலன்னு யார் அழுதா? ஆடு மேய்க்க போறானா, தேமரை பிடிச்சவன். ஏன்டா கண்ணு, என்ற ஓட்ட மாடை பாத்தியா? என்னது என்ற வீட்டு மாடா? ஊடெல்லாமா எண்ணுவாங்க. சரி, ஊடு எண்றவங்க வீட்டு மாடு வித்தியாசமாக இருக்கு போல, போய் பார்ப்போம். உங்கள் வீட்டில் இந்த ஊடெல்லாம் எண்ணுறாங்களாமே, அவங்க ஊடு எங்கே இருக்குது? ஊடு எண்ணுறவங்க ஊடு உங்களுக்கு நான் தெரியுமா? இந்த ஊடெல்லாம் எண்ணுவாங்களாமே, அவங்க ஊடு எங்கே இருக்குது? அடே பொச கட்டவனே, என்ற ஊடுனா ஊடு எண்றது கிடையாதுடா சாமி. என்றனா என்னோட மாட்டை பார்த்தியான்னு கேட்டேன்டா. இதுக்கு போய் எண்ணினுங்கிறான், ஊட்டெல்லாம் ஊடு ஊடா போய் எண்ணினுங்கிறான். இவனெல்லாம் வச்சு அவங்க அம்மா எப்படி தான் கஞ்சி ஊற்றுதோ தெரில, ஒன்றும் புரிய மாட்டேங்கி. அப்படி தெளிவாக சொல்லியிருந்தா நான் முன்னையே போய் தேடி இருப்பேன்ல. என்ற ஒன்றன்னு என்னது இது, ஒன்றும் புரிய மாட்டேங்குது உங்கள் பாஷையை.